கள்ளக்குறிச்சியில் வி.சி.க-வின் மகளிர் அமைப்பு சார்பில் மது ஒழிப்பு மாநாடு நடத்தப்படும் என விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் அறிவித்தது. அதைத் தொடர்ந்து வி.சி.க தி.மு.க இடையே விரிசல் என அரசியல் வட்டாரத்தில் விவாதிக்கப்பட்டது. இதற்கு பதிலளிக்கும் விதமாக வி.சி.க தலைவர் திருமாவளவன் முதல்வர் ஸ்டாலினை சந்தித்து மது ஒழிப்பு மாநாட்டுக்கு அழைப்பு விடுத்தார். இந்த அழைப்பை ஏற்றுக்கொண்ட முதல்வர் ஸ்டாலின், தி.மு.க சார்பில் அமைப்புச் செயலாளர் ஆர்.எஸ்.பாரதியும், தி.மு.க செய்தித் தொடர்பாளர் டி.கே.எஸ். இளங்கோவனும் கலந்து கொள்வார்கள் என தெரிவித்தார். இதற்கேற்ப ஆர்.எஸ்.பாரதி கலந்து கொண்டு உரையாற்றினார். மாநாட்டில் பேசுவதை என் வாழ்நாளில் பெற்ற மிகப்பெரும் பெருமையாக கருதுகிறேன். இந்த கூட்டத்தை பார்த்தால் beberapa காலங்களில் சிலருக்கு வயிற்றெரிச்சலாக இருக்கும். மாநாட்டை அறிவித்தவுடன் சில அரசியல் ஓநாய்கள், கூட்டணி கூடுவிட்டு கூடு பாய்பவர்கள், இனி இந்த கூட்டணி நிலைக்காது, திருமாவளவன் கிளம்பிவிட்டார் என்றார்கள். ஆனால் செப்டம்பர் 28-ம் தேதி தி.மு.க பவள விழாவில் 18 நிமிடங்கள் திருமாவளவன் பேசினார். அதை பார்த்த கொள்கை பகைவர்கள் பர்னால் வாங்கும் அளவுக்கு வயிற்றெரிச்சலில் இருக்கிறார்கள். மதுவிலக்கு குறித்து இந்த மேடையில் பலர் பேசினர். மதுவிலக்கு பிரச்சாரத்தை செய்ய வேண்டும் என்ற முடிவை திருமாவளவன் கையில் எடுத்துள்ளார். ஒவ்வொரு சிறுத்தையும் திருமாவளவன் முன்னால், ஒருவர் 10 பேரை மதி பழக்கத்திலிருந்து மீட்க வேண்டும் என உறுதியேற்க வேண்டும். அப்படி செய்தால் மதுக்கடைகளை மூட வேண்டாம். கடைகளெல்லாம் தானாக மூடிவிடும். இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கீழே கூறவும் மற்றும் இதனை பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.